ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான கிரிக்கெட் போட்டியை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஆண்டுதோறும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் ஐஆர்எஸ் உள்ளிட்ட குடிமை பணி அதிகாரிகளுக்கு இடையே கிரிக்கெட் போட்டி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான கிரிக்கெட் போட்டி சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அதனை தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு சுழற் கோப்பையும் வழங்கினார். இந்நிகழ்வில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலாளர் அதுல்ய மிஸ்ரா, டிஜிபி சங்கர் ஜிவால், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் மேகநாத ரெட்டி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
Okay okay.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.